நல்லா விளைஞ்ச சீமை நெல்லிக்காய் எடுத்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி கழுவி. யாருக்கெல்லாம் இந்த சீமை நெல்லிக்காய் பிடிக்கும்?
நெல்லிக்காய் இது.
இது நெல்லிக்காய் இல்ல, சீமை நெல்லிக்காய்.
நெல்லிக்காய் பிடிக்காது.
நெல்லிக்காய் பிடிக்காதாம்மா? ம், நெல்லிக்காய் பிடிக்காது. எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
Butterfly, butterfly, where are you?
Okay, நெல்லிக்காய் போட்டிருக்கோம். நல்லா விளைஞ்ச சீமை நெல்லிக்காய். எவ்வளோ மஞ்சள் கஞ்சன் இருக்கு பதிலா. நல்லா விளைஞ்ச சீமை நெல்லிக்காய். அதில் ஒரு பச்சை மிளகு, ஒரு பச்சை மிளகு போட்டிருக்கோம். அப்புறம் தேவையான அளவு உப்பு. இவ்வளோத்தையும் போட்டு அப்படியே குலுக்கணும். அடி குலுக்கிட்டு இப்படியே சாப்பிடனாலும் இப்படியே சாப்பிடலாம். கொஞ்சம் ஊற விட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். செம்மையா இருக்கு. நாங்கள் ஊற வச்சு சாப்பிட போகிறோம்.